தென் அமெரிக்க கண்டத்தில் மொத்தம் ஒன்பது நாடுகளில் பரவியிருக்கும் உலகின் மிகப்பெரிய மழைக்காடான அமேசான் மழைக்காட்டின் நிலப்பரப்பை விட ரஷ்யாவில் இருக்கும் மொத்த காடுகளின் நிலப்பரப்பு ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு பெரியது. மேலும் உலகில் இருக்கும் இருபது சதவீத மரங்கள் ரஷ்ய காடுகளில் தான் உள்ளது. உலகின் மிகப்பெரிய, மிக ஆழமான மற்றும் உலகின் இருபது சதவீத நன்னீரை கொண்ட லேக் பைக்கால் என்கின்ற ஏரியும் ரஷ்யாவுல தான் இருக்கு. மேலும் உலகின் ஐந்து சதவீத எண்ணெய், ஆறு சதவீத யுரேனியம், எட்டு சதவீத தங்கம், ஒன்பது சதவீதம் காப்பர், பதினைந்து சதவீத நிலக்கரி, பதினேழு சதவீத இரும்பு, இருபது சதவீத இயற்கை எரிவாயு, முப்பத்தி ஆறு சதவீதம் நிக்கல் மற்றும் உலகின் நாற்பத்தி ஐந்து சதவீத வைர வளத்தையும் கொண்ட நாடு ரஷ்யா. ஃபார்ப்ஸ் இதழின்படி தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகில் மூவாயிரத்தி இருபத்தி எட்டு பில்லியனர்கள் இருக்காங்க. இவர்களுடைய மொத்த சொத்து மதிப்பு பதினாறு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள். ரஷ்யாவில் இருக்கும் மொத்த இயற்கை வளங்களின் மதிப்பு எழுபத்தி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள். உலகில் இருக்கும் மூவாயிரத்தி இருபத்தி எட்டு பில்லியனர்களின் மொத்த சொத்து மதிப்பை விட ரஷ்யா என்கின்ற ஒரு நாட்டிடம் இருக்கும் இயற்கை வளத்தின் மதிப்பு ஐந்து மடங்கு பெரியது.